அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிற ஒரு நண்பர் இன்னைக்கு ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார். ஐயா, நான் திரைப்பட இயக்குனர் ஆவேனா மாட்டேனா என்று கேள்வி கேட்டார். அவர் ஜாதகத்தை நீங்கள் அனுப்புங்க, நான் ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஜாதகத்தை வாங்கி பார்த்து அவருக்கு கடந்த கால வாழ்க்கை வரலாறை சொன்னேன். கடந்த கால வாழ்க்கையை எந்த ஒரு ஜோதிடர் சொல்லுகிறாரோ அவர்தான் என்னை பொறுத்தளவு சிறந்த ஜோதிடர். ஏன்னு கேட்டால், ஒரு நாற்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கிருவோம் ஒருத்தருக்கு, அவர் எப்படியும் ஒரு நாலு திசை அஞ்சு திசையை கடந்திருப்பார். அப்போ நாலு திசையில் எத்தனை புத்தியை கடந்திருப்பார். அப்போ கடந்த கால வாழ்க்கையை வந்து கரெக்டாக சொல்லணும். அந்த அடிப்படையில் எனக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது. நான் கடந்த கால வாழ்க்கையை ஒரு மூணு பாயிண்ட்டு அல்லது நாலு பாயிண்ட்டு சொல்லுவேன். இந்த டயத்தில் இது நடந்துச்சா அப்படின்னு கேட்பேன். அதே மாதிரி இவரையும் நான் கேட்டேன். ஐயா, கடந்த காலத்தில் நீங்கள் சொன்னது அனைத்தும் சரி என்று சொன்னார். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறேன். நான் என்ன சொன்னேன், அந்த பலனை நான் எப்படி எடுத்தேன், அவர் சரி என்று எப்படி சொன்னார் என்பதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகக்கூடிய டாபிக். அவருடைய எண்ணங்கள் நிறைவேறுமா, நான் திரைப்பட இயக்குனராக ஆவேனா என்ற கேள்வி கேட்டிருந்தார். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நம்ம கடந்த கால வாழ்க்கை நிகழ்கால வாழ்க்கையை சொன்னால் மட்டும்தான் எதிர்கால வாழ்க்கையை சொல்லும்போது அவர்கள் நம்மை நம்புவார்கள். இல்லாட்டி போய் உட்காந்தோன்னே இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து உங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்கும் அப்படின்னா அவன் பதினஞ்சு வருஷம் காத்திருக்கணும். கிடைக்குமா கிடைக்காதான்றது தெரியாது. அப்போ ஒரு ஜாதகருக்கு எப்போ நம்பிக்கை வரும் அப்படின்னா, கடந்த கால வாழ்க்கையில் நடந்த எத்தனையோ ஏ ஏமாற்றங்கள், எத்தனையோ வீடு கட்டியிருப்பார், வீடை விற்றுருப்பார், இறந்துருப்பாங்க, இழப்பு ஏற்பட்டிருக்கும், எல்லாமே வரும். அதில் ஏ டு இசட் வரும். அதில் ஏதாவது ஒரு மூணு பாயிண்ட்டு கடந்த கால வாழ்க்கையை சொல்லும்போது அந்த ஜாதகருக்கு ஜோசியர் மீது ஒரு நம்பிக்கை வரும். அந்த அடிப்படையில் என்னுடைய பழக்கம் கடந்த கால வாழ்க்கையை சொல்லுவேன். அந்த அடிப்படையில் நான் ஒரு மூணு நாலு பாயிண்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். நாலுமே சரியையா அப்படின்னாரு. உங்களுடைய ஜாதகத்தை நான் யூடியூப்பில் போட்டுக்கிறவா அப்படின்னு கேட்டேன். ஐயா தாராளமாக போடுங்கன்ட்டார். இப்போ அவர் பேர்லாம் நமக்கு தேவையில்லை. இதுதான் அவருடைய பிறந்த நாள் பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
மதியானம் பன்னெண்டே முக்காலுக்கு மதுரையில் பிறந்த ஆண் ஜாதகம். அவர் பேர் தேவையில்லை நமக்கு, ஓகேவா? அவருடைய ஏன்னா நீங்கள் சாஃப்ட்வேரில் போட்டு பார்ப்பீங்க. சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தீங்கன்னா கட்டம் இப்படித்தான் வரும். நவாம்ச கட்டத்தையும் போட்டிருக்கேன், ராசி கட்டத்தையும் போட்டிருக்கேன், கீழே வந்து சாரத்தை போட்டிருக்கேன், ஓகேவா? இந்த பக்கம் இந்த ராசிக்காரருக்கு சுபர் யார், பாவர் யார், யோகர் யார், பாதகர் யார், மாரகர் யார் அப்படின்றத போட்டிருக்கேன். ரைட். இப்போ வாங்க, அவருக்கு பிறந்தபோது என்ன திசாபுத்தி நடந்துச்சுன்னு பார்க்கணும். இவர் சனி திசையில் பிறந்திருக்கார். சனி திசையில் பிறந்த இவர் புதன் திசையை கடந்து கேது திசையை கடந்து இப்போ சுக்கிர திசையினுடைய எட்டு பகுதியில் இருக்கார். இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் சுக்கிர திசை வந்து அவருக்கு முடியுது. அப்போ சனி திசை, சனி இங்கே எங்கே இருக்கிறது? பத்து. ரைட். பத்திலே சனி இருந்தால் வாகனம் சார்ந்த தொழில் செய்வான் அப்படின்றது ஜாதக விதி. இங்கே கிரகத்தினுடைய பலத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். லக்கணத்திலே யார் உட்கார்ந்திருக்கிறார்? கேது. சரி, லக்கணாதிபதி சுபராக வர வேண்டும், சுபர் மனை ஏற வேண்டும், சுபர் பார்க்க வேண்டும் சொன்னேன். அப்போ லக்கணாதிபதி குருவாக வந்து அந்த குரு சுக்கிரனுடைய வீட்டிலே போய் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு சிறப்பு. லக்கணாதிபதி இங்கே வலிமையாக இருக்கிறார். ரெண்டாவது, இந்த ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தோன்னே ஒரு ஆச்சரியத்தை பார்த்தீங்களா? வரிசையாக கிரகம் இருக்கு. கிரகமாலியா யோகம் என்று பெயர். வரிசை ஏழாம் இடத்துலேருந்து ஒன்றாம் இடத்து வரைக்கும் வரிசையாக கேப் இல்லாமல் கிரகங்கள் இருந்தார் கிரகமாலியா யோகம். இப்போ ஒவ்வொரு பாவகத்தையும் நீங்கள் பார்க்கணும். லக்னாதிபதி தான் இருக்கிறதுல மெயின், ஓகேவா? லக்னாதிபதி குருவாக வந்து குரு பதினோராம் இடத்தில் அங்கே வந்து உட்காந்துட்டார். குரு பதினொன்றில் இருந்தால் குரு திசையில் லாபம் கொட்டும். பதினோராம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் திசா புத்தியில் அவர்களுக்கு லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். அப்போ இவருக்கு சனி திசையில் பிறந்தவருக்கு குரு திசை எப்போ வரும்? ரெண்டாயிரத்தி எழுபதில் வரும். கடைசி திசை குரு திசை தான். அப்போ அவருக்கு குரு வந்து இங்கே நல்லா அமைஞ்சுமே குரு திசை இடையில் வரவில்லை. ரைட். இப்போ கிரகத்தை பார்த்த உடனே இது கிரகமாலியா யோகம் என்று பார்த்துட்டோம். அப்போ ரெண்டாம் இடத்தின் அதிபதி வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தான அதிபதி குடும்பாதிபதி இரண்டாம் அதிபதி பத்திலே அமர்ந்திருக்கிறார். இது ஒரு சிறப்பு. ரெண்டுக்குரியவன் பத்திலே அமர்வது ஒரு சிறப்பு. புரியுதா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. குரு சனி மூன்றாவது இடமாக செவ்வாயை பார்க்கிறது. ஓகே, இது அப்புறம் வர்றேன். இப்போ பாருங்க, அடுத்த பாயிண்ட்டு இதைத்தான் நான் பார்த்தேன். ராகு ஏழுல ராகு இருந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் இரண்டு தாரம் அமையும். அடித்து சொல்லலாம்.
அதாவது ராகு திசை முன்னாடியே பிறக்கும்போதே எனக்கு ராகு திசையில் தான் சார் பிறந்தேன் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. திருமணம் வயசுலேயோ திருமணம் முடித்ததுக்கு பிறகோ ஏழில் ராகு இருந்து ராகு திசை வந்தால் குடும்பத்தை பிரித்து விடும். அப்போ இவருக்கு அந்த ராகு திசை வந்துச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ராகுவோடைய சாரத்தை யார் வாங்கியிருக்கான்னு பார்க்கணும். ராகு ராகுவுடைய சாரத்தையே வாங்கியிருக்கு. அப்போ ராகு திசை இவருக்கு இப்போதைக்குன்னு வராது. சனி திசையில் பிறந்தவருக்கு புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை. அடே அப்பா, அவருக்கு வரும்போது நூறு வயசாயிரும். அப்படி இருந்தும் ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் உங்களுக்கு இரண்டு தாரம் அமையும் என்று நான் சொன்னேன். ஆமையான்ட்டார். ஐயா, முதல் திருமணம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் திருமணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பிரிய பிரிஞ்சிட்டோம். நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி முடித்து அந்த பண் அந்த பொண்ணு கூட வாழ முடியலை. சொந்தக்கார பொண்ணுதான். ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி வரையும் அந்த அவமானம் எனக்கு இருக்குது அப்படின்னார். மறு திருமணம் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஏப்ரலில் நடந்திருக்கு. ஒன்று, ஏழில் ராகு இருந்தாலே குடும்ப வாழ்க்கை சிக்கலை உண்டு செய்யும். ரைட். அடுத்து எட்டில் சந்திரன். சந்திரன் பாருங்க, நல்லா கவனிக்கணும். சந்திரன் ராசியில் ஆட்சியாகி நவாம்சத்தில் நீசமாகி இருக்கிறார். அப்போனா சந்திரன் அங்கு ஆட்சி பலத்தில் இல்லை, வலு இழந்து இருக்கிறார். அப்போ ராசி ராசியில் சந்திரன் ஆட்சி பெற்றால் தீர்க்காயில் என்று பெயர். பார்த்தீங்களா, தீர்க்காயில். அப்போ நவாம்சத்துலேயும் இருக்கிறதுனால அது கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு. சந்திரன் அங்கே சுபத்தன்மையை இழந்து காணப்படுகிறார். ஒரு மனிதனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது சரியாக அமைஞ்சிட்டாலே அது ராஜ யோகம். இப்போ தம்பியை பொறுத்தளவு ஒன்றாம் இடத்தின் அதிபதி பதினொன்னில் இருக்கிறார். லக்னாதிபதி குருவாக வந்தது ஒரு சிறப்பு. குரு இவருக்கு யாரு? யோகர். அந்த யோகரே அவருக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பு. ஐந்துக்கு உரியவன் பாருங்க, அஞ்சுக்குரிய செவ்வாய் அஞ்சுக்குரிய செவ்வாய் பன்னெண்டில் ஆட்சி பெற்றிருக்கிறது. அஞ்சுக்குரியவன் ஆட்சி உச்சம் பெற்றால் அது எந்த இடமாக இருந்தாலும் மறைவு ஸ்தானமாக நீங்கள் கருத வேண்டாம். ஆகவே இங்கே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு. அப்போ ஒன்றா லக்னாதிபதியும் வலுவாக இருக்காரு, பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அஞ்சுக்குரியவனும் வலுவாக இருக்கிறான். நேற்று கூட ஒரு சூத்திரம் பார்த்த மூல நூல் உள்ளது.
பஞ்சமத்தோன் பண்புரு ஸ்தானத்தில் தனித்திருக்க, பஞ்சமத்தோன் பண்புரு ஸ்தானத்தில் தனித்திருக்க மால் சுங்கன் வேந்தன் நோக்கிட அவன் ஐஸ்வர்யமுடையவன், பெரிய புகழ், பெரிய காசு, பெரிய செல்வாக்குடையவன் பார்த்தோம். இப்போ அஞ்சுக்குரியவன் பன்னெண்டில் தனிச்சுட்டே இருக்கேன், அது ஒரு சிறப்பு. மால் வேந்தன் சுங்கன் பார்க்கல, பார்த்துருந்தா மிகப்பெரிய யோகம். இருந்தாலும் அஞ்சுக்குரியவன் அங்கே வலிமையாக இருக்கிறான். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஓகேவா? இப்போ பாருங்க இவருடைய சிறப்பு. அடுத்து பாருங்க, பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒம்போதுக்குரியவன் ஆட்சி, பாக்கியம் செஞ்சா இல்லையா? சொல்லுவாங்கல்ல கிராமத்தில், இல்லை ஏதோ பாக்கியம் செஞ்சுருக்காண்டாவன், அதனால தாண்டா அவனுக்கு இவ்வளோ சம்பாத்தியம் வருது அப்படின்னா. அப்போ ஒம்போதுக்குரியவன் யார்? சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறான். பத்துக்குரியவன் புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்ற மூன்று பவரை வாங்கி உட்கார்ந்திருக்கான். மூன்றுக்கும் நான்குக்கும் உரிய சனியை கூடி புதன் ஆட்சி உச்சமாக பெற்றிருக்கிறான். இவருக்கு எப்படி திருமணம் நடந்துச்சு அப்படின்னா, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசையிலேயோ புத்தியிலேயோ திருமணம் நடக்கும். அப்போ இவருக்கு ராகு திசையோ வரவில்லை. அப்போ இங்கே இருக்கக்கூடியது யாரு? புதன். புதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ இவருக்கு புதன் திசையில் திருமணம் ஆயிருக்குமா? ஆயிருக்காது. ஏன்னா புதன் திசை அவருக்கு இருபது வயசு. அப்போ அதுக்கடுத்து நான் எப்படி கணித்தேன் என்று சொன்னால், கேது திசையில் புதன் புத்தியில் இவருக்கு திருமணம் நடந்திருக்க வேண்டும் என்று கணித்தேன். கேது திசை புதன் புத்தி அவருக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வருது. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீங்கள் திருமணம் செய்திருக்க வேண்டும்னு. கரெக்ட் ஆன்டர், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் நான் திருமணம் செய்தேன் என்று சொன்னான். சரி, அதுக்கடுத்து கேது திசையில் சனி புத்தியில் ஒரு கர்மம் நிகழும் என்று சொன்னேன். எப்படி சொன்னேன்? கேது திசையில் சனி புத்தியில் ஒரு கர்மம். கர்மம் என்றால் என்ன? இப்போ யார் கர்மம்னு சொல்லணும் நம்ம, அதே மேட்ரு. இப்போ யார் கர்மம்? அப்போ கேது திசையில் பத்தாம் இடம் என்பது ஜீ ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், தந்தைக்கு உரிய இடம். அப்போ பெரும்பாலும் கேது திசையில் சனி புத்தியில் ஒரு கர்மம் கட்டாயம் நிகழும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு கேது திசையில் சனி புத்தியில் ஒரு கர்மம் நிகழ்ந்திருக்க வேண்டும். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே ஒரு கர்மம் நிகழ்ந்திருக்குன்னு சொன்னேன். ஆமையா, எங்கள் அப்பா இறந்துட்டார் யாருன்னார். பார்த்தீங்களா?
இதுதான் அதோட இது. ஏன்னு கேட்டால் இப்போ பாருங்கள், அடுத்து அடுத்து அவருக்கு நான் சொன்னது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினஞ்சு ஒரு மருத்துவ செலவு வந்திருக்க வேண்டும் என்று சொன்னேன். மருத்துவ செலவு எப்படி? எட்டுக்குரியவன் ஆறுக்குரிய ஒரு சூத்திரத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆறுக்குடையவனுடைய திசையில் எட்டுக்குரியவன் புத்தியில் ஒரு மருத்துவ செலவு ஏற்படும், அல்லது எட்டுக்குரியவன் திசையில் ஆறுக்குரியவனுடைய புத்தியில் மருத்துவ செலவு ஏற்படும். அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் சுக்கிர திசையில் சந்திர புத்தியில் அவருக்கு மருத்துவ செலவு வந்திருக்க வேண்டும் என்று நான் கணித்தேன். அப்போ அவருக்கு சுக்கிர திசை சந்திர புத்தி. சந்திரன் இவருக்கு யாரு? அவர் சந்திரன் நல்லவராக இருந்தாலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இது ஒரு சூத்திரத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆறுக்குரியவன் திசையில் எட்டுக்குரியவன் புத்தி நடந்தால் ஒரு மருத்துவ செலவு உண்டு. எட்டுக்குரியவன் ஆறுக்குரியவனுடைய திசா புத்தியில் அவனுக்கு ஒரு மருத்துவ செலவு உண்டு. அப்போ அவருக்கு சுக்கிர திசையில் சந்திர புத்தியில் ஒரு மருத்துவ செலவு வந்திருக்க வேண்டும் என்று நான் கணித்து, அந்த பாருங்க அந்த குறிப்பு எழுதுனது கூட இங்கே இருக்கு பாருங்க. இது அவருக்கு நான் சொன்ன பாயிண்டுடைய குறிப்பு எழுதுனது. இந்த குறிப்பு தான் உங்களுக்கு வந்து நான் விளக்கிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அவருக்கு சுக்கிர திசையில் சந்திர புத்தியில் வாகன விபத்து ஏற்பட்டு கை உடஞ்சி போய் ஒரு மாதம் ஆஸ்பத்திரியில் இருந்திருக்கார். இது அவரே சொல்கிறார். நான் மருத்துவ செலவு வந்திருக்குன்னு தான் சொன்னேன். அவர் சொன்னார், ஐயா வந்துருச்சியா, ஒரு மாதம் ஆஸ்பத்திரியில் கிடந்தேன், கரெக்டாக எக்ஸாக்டாக அதே டைம் தான் ஐயா. நல்லா கேட்டுக்குங்க. ஆறுக்குரியவன் திசையில் எட்டுக்குரியவன் புத்தியில் அல்லது எட்டுக்குரியவன் திசையில் ஆறுக்குரியவன் புத்தியில் ஒரு மருத்துவ செலவு உண்டு. அவர் எவ்வளோ ஒரு அப்பாட்டக்கராக இருந்தாலும் ஆஸ்பத்திரியில் போய் பீஸை கட்டாமல் இருக்கவே முடியாது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் எப்போ எப்போல்லாம் ஆஸ்பத்திரியில் இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு என்ன திசா புத்தி ஓடுச்சு அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இது அவர் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு மாதம் ஆஸ்பத்திரியில் கிடந்தேன், அது உண்மைதான் என்று சொன்னார். ஓகேவா? ரைட். இப்போ அவருக்கு கடந்த கால வாழ்க்கை வந்து அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன். சுக்கிரன் உடைய திசை நடக்குது. சுக்கிரன் ஒம்போதில் இருந்தாலும் நவாம்சத்திலும் சுக்கிரன் ஒரே இடத்தில் இருந்தால் அதுக்கு பேர் வர்க்கோத்தமம் பேர். அப்போ ஒம்போதில் சுக்கிரன் இருந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் அவருக்கு யோகம்தான். இங்கே ஒம்போதிலே சுக்கிரன் இருக்கிறார், நவாம்சத்திலேயும் அதே இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் இவருக்கு இங்கு சுக்கிரன் வலிமை அடைந்து இருக்கிறார். இருந்தாலும் ஒம்போதில் இருக்கக்கூடியது கஷ்டத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா?
இந்த தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் மாரகாதிபதி, மறந்துடக்கூடாது. சுக்கிரன் மாரகாதிபதி, புதன் மாரகாதிபதி, பாதகாதிபதி. புதன் வந்து மாரகாதிபதியும் வராரு, பாதகாதிபதியும் வராரு. அந்த புதன் யாருடைய சாரத்தை வாங்கியிருக்கான்? சந்திரனுடைய சாரத்தை வாங்கியிருக்கான். சந்திரன் இவருக்கு சுபர் தான். ஓகேவா? ரைட். இப்போ அவருடைய கேள்விக்கு நம்ம வந்துடுவோம். இவ்வளோ இன்னும் நிறையா இருக்குது இவருடைய ஜாதகத்தில். யூடியூப்பில் நேரம் பத்த மாட்டேங்குது. ரொம்ப அதிகமாக போட்டாலும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் நம்ம ஆளுங்க பார்க்குறாங்க, போயிடுறாங்க. இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இப்போ சுக்கிர திசை முடியணும்னா அவருக்கு இன்னும் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து பதினொன்று ப ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் முடியுது சூரிய திசை. அவருக்கு பாருங்கள், சூரியன் யோகராக வந்திருக்கிறார். First point. ரெண்டாவது, சூரியன் பாக்கியாதிபதியாக வந்திருக்கிறார். சூரியன் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். நவாம்சத்திலே சூரியன் குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். ஆகவே சூரியன் யோகராக வந்து ஒன்பதாம் இடத்தில் அவர் திசை நடத்தும் போது பாக்கியம் செய்தவன், இவர்கள் முன்னோர்கள் செய்த பாக்கியங்கள் எல்லாம் இவர் அந்த ஆறு வருஷத்தில் அடைய போறார். அப்ப உங்களுக்கு இந்த சுக்கிர திசை முடியணும். கேது சாரி சூரிய திசை ஒன் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது முதல் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை ஆறு வருஷம் சூரிய திசை உங்களை உயரத்துக்கு கொண்டு போகும். எழுதி வச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். மாற்றமே வராது. எப்படி கெடுக்கிற கெடு கிரகமெல்லாம் உங்களை கெடுத்ததோ கொடுப்பதற்கு கிரகம் தயாராக இருக்கிறது. அதுக்கடுத்து பாருங்க, பத்தில் பத்தில் ஆட்சி பெற்று ஒம்பது பத்து ஒருத்தனுக்கு நல்லா வலுவாக இருந்தாலே பேர் புகழ் காசு பணம் செல்வம் செல்வாக்கு எல்லாம் வந்துடும். பத்திலே ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்று அமர்ந்து அந்த கிரகத்தினுடைய திசா புத்தியில் தொழில் விருத்தியாகும். பத்துக்குரியவன் ஆட்சி உச்சமாக இருந்தால் அவன் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர். பத்துக்குரியவனை செவ்வாய் பார்த்தால் படைக்கு தளபதி. இங்கு செவ்வாய் பார்க்கவில்லை, இருந்தாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பத்துக்குரியவனை செவ்வாய் பார்த்தால் படைக்கு தளபதி என்று புலிப்பாணி முனிவர் தன்னுடைய புஸ்தகத்தில் குறிப்பிடுகிறார். அப்ப இவருக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்கா? அதுக்கடுத்து என்ன திசை? அட்டமாதிபதி சந்திர திசை. அதுக்கடுத்து சந்திர திசை வருது. அந்த சந்திரனும் சனியினுடைய சாரத்தை வாங்கியிருக்கான். சனி பத்தாம் இடத்துல இருக்கான். தனாதிபதியாக வந்தவன் பத்தில் இருக்கிறான். பத்தில் இருந்தால் வாகன யோகம் கிட்டும்.
நல்லா கேட்டுக்குங்க. வாகன யோகம் கிட்டும், மிகப்பெரிய பேர் புகழ் வாங்குவார். எப்போ? சந்திர திசையில். அதுக்கடுத்து கடைசியாக பாருங்க, செவ்வாய். இந்த செவ்வாய் பன்னெண்டில் ஆட்சி பெற்றால் மகா தனயோகம்னு பேர், மிகச்சிறந்த தனயோகம். அது மாத்திரமல்ல, இது இந்து லக்கணமாக வருகிறது. இந்து லக்கணமாக விருச்சிக லக்கணம் வருகிறது, விருச்சிக விருச்சிக ராசி வருகிறது. அந்த விருச்சிக ராசியிலே செவ்வாய் ஆட்சி பெற்று கம்பீரமாக அமர்ந்திருக்கிறது. இந்து லக்கணம்னா என்னன்றதை இன்னொரு வீடியோ நான் போடுறேன், இப்போதைக்குன்னு நீங்கள் குறிப்பு எடுத்துக்கோங்க. இந்து லக்கணமாக எது வருகிறதோ அந்த இடத்தில் ஆட்சியோ உச்சமோ பெற்ற கிரகம் இருந்தால் அவன் தான் மிகப்பெரிய யோகத்தை அனுபவிப்பான்னு அர்த்தம். ரெண்டாவது பாருங்க, காலசர்ப்ப தோஷம். ராகு கேதுவுக்குள்ள எல்லா கிரகமும் அடப்பட்டுருச்சு. அப்போ இவருக்கு காலசர்ப்ப தோஷம் இருக்கிறது. இது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு தோராயமாக நூறு வருஷம் ஆயுள்னு வச்சுக்கோங்க. மொதல் ஐம்பது வருஷம் அவன் படாத பாடுபட்டுட்டான், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான், வாழ்க்கையவே வெறுத்துட்டான், அவ்வளவு அவமானங்கள், கேவலங்கள், தோல்விகள் எல்லாமே அனுபவிச்சிட்டான் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டால் மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கை அவனுக்கு சொர்க்கமாக இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. காலசர்ப்ப தோஷத்தினுடைய மகிமையே இதுதான். அதே நேரத்தில் தோராயமாக ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் நூறு வருஷம் வச்சுக்கோங்க. மொதல் ஐம்பது வருஷம் அவன் பணம், காசு, செல்வம், செல்வாக்கு எல்லாம் வசதியோடு வாழ்ந்துட்டால் மீதி இருக்கக்கூடிய ஐம்பது வருஷம் டவுசரை அவுத்து விட்டுட்டு அருணாகரை அவுத்து விட்டுரும், முடிஞ்சு போச்சு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஃபிஃப்டி ஃபிஃப்டினா என்ன? அறுபத்தாறு வயசு வரையும் ஒருத்தருக்கு ஆயுள் கொடுத்துருக்காரு கடவுள் அப்படின்னா முப்பத்தி மூணு வருஷம் ராஜ வாழ்க்கை வாழ்வேன், மீதி முப்பத்தி மூணு வருஷம் ராஜ வாழ்க்கை வாழ மாட்டான். அப்படியே இறங்கு முகம். பாம்பு எப்படி மேலே ஏறி அப்படி இறங்குதோ அதுதான் இந்த காலசர்ப்ப தோஷத்துடைய சூத்திரம். அப்போ முன்னாடி வாழ்க்கை இறங்கிருச்சு, வாழ்க்கையே இறங்கிருச்சு அப்படின்னா பின்னாடி வாழ்க்கை உங்களுக்கு ஏறப்போகுதுன்னு அர்த்தம். இல்லை சார், நான் பிறந்ததுலேருந்து பெரிய கோடீஸ்வரன், காரு, பங்களா, வீடு, தோட்டம், துறவு எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னான்னா பின்னாடி வாழ்க்கையில் பூரா ஒவ்வொன்றா விற்று அவன் வாழ்க்கையில் ரொம்ப நொந்து போய் இறக்கும்போது மிகவும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அவன் இறப்பான். இதுதான் இந்த காலசர்ப்ப தோஷத்தினுடைய சூட்சும விதிகள், வேற ஒன்றும் கிடையாது. இவர் உறுதியாக திரைப்பட இயக்குனராக ஆவார் என்று நான் உறுதியளித்திருக்கிறேன். சூரிய திசை, பாக்கியாதிபதி திசை, ஒம்போதுக்குரியவன் திசையில் பத்துக்குரியவன் புத்தியில் ஒட்டுமொத்த பூர்வ புண்ணியத்தை பூரா அவன் சேரும்ன்றான். மூல நூலில் இருக்குது. ஒம்போதுக்குரியவனுடைய திசையில் பத்துக்குரியவனுடைய புத்தியில் பாருங்க, இவருக்கு எத்தனை கிரகம் ஆட்சின்னு பாருங்க. சந்திரன் ஆட்சி, சூரியன் ஆட்சி, புதன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி. இப்படி நாலு கிரகம் ஆட்சியாக இருக்கிற ஆள் தோப்பானாயா? ஜெயிக்க மாட்டானா? இன்னும் இந்த ஜாதகத்தில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இப்போயே வீடியோ இருபத்தஞ்சி நிமிஷத்தை தாண்டிருச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள செய்திகளை நான் சொல்லியிருக்கேன் என்று நான் நினைக்கின்றேன். உங்களது கமாண்டுகளை கட்டாயம் விடுங்கள். தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இந்த ஆய்வு ஜாதகத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் நீங்கள் பதிவிடுங்கள். உங்களுடைய கரு கருத்துக்களுக்கு ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் நான் மதிப்பு கொடுத்து உங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்து ஒரு ஆய்வு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.